இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி 18 அன்னைக்கு நம்மளுடைய பெண்கள் என்ன செய்யணும், ஆற்றங்கரையில் போய் நீராடிட்டு தாலி சரடெல்லாம் மாற்றிப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய குணம் உங்களுக்கு எது அவங்கக்கிட்ட ரொம்ப பிடித்த குணம், பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நிறைய டைம் நாங்கள் சொல்லியிருக்கோம், நாங்கள் சொன்ன விஷயமே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அது உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. சரி, சிம்மராசி அன்பர்கிட்ட உங்களுக்கு பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஆற்றங்கரையில் போய் நீராடிட்டு தாலி சரடு மாற்றிப்போம். மூத்த சுமங்கலிகள் அந்த நேரத்தில் அங்கே நிறைய பேர் வந்து தாலி சரடு மாற்றிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் ஒரு ஆசி வாங்கிக்கோங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு பூ இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசி வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒற்றைப்படையில் வர மாதிரி முடிந்தது அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலாம். முடியலைங்கிற பட்சத்தில் ஒரு 3 பேர்த்துக்காவது இந்த மாதிரி கொடுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் கூட சுபகாரியம் தடைபட்டுக்கிட்டே இருக்குது, செல்வ செழிப்பு அதிகரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய சுமங்கலி பலமும் அதிகமாகும். இந்த சிம்மராசி என்பவர்கள் அதே மாதிரி பெண்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்க அப்படின்னா நிறைய கஷ்டங்களை பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே ஆடி மாதத்தில் வந்து கடன் வாங்க மாட்டாங்க. ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் போடக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பாகும். அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். கடன் வாங்கினீங்க அப்படின்னா அதுவும் பெருக ஆரம்பிக்கும். அதனால் கடன் வாங்குறத அந்த நாளில் தவிர்க்கிறது நல்லது. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. நீங்களே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இழுபறியாக இருந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க.
வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த சறுக்கல்கள்லாம் சரியாகி இந்த காலகட்டத்தில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். என்ன ஒன்று கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு எதிரியாக நின்று தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிப்பாங்க. வரவேண்டிய பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மறைமுகமாக சின்ன சின்ன எதிரிகள் இருந்திருப்பாங்க. அவங்களாம் கூட படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மேல் அதிகாரியோட முழு ஆதரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள் சரியாகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் நினைத்ததை அடையிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுங்க. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு கௌரவம் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் இழுபறியாக இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மனதில் ரொம்ப உற்சாகம், தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கணும். இல்லை அப்படின்னா மதிப்பெண் கொஞ்சம் குறைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பாடம் படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கவனமாக தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. இன்னும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில இந்த சிம்மராசி அன்பர்கள் நவ கிரகங்களில் இருக்கிற சூரியனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான், அவரை வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். அப்படி உங்களால் நவகிரகங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களால் செல்ல முடியலனா கூட தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே போய் சூரிய பகவானை பார்த்துட்டு அந்த விடிய காலை நேரத்தில் நீங்கள் போய் சூரிய பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது.
வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கும் சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா சூரிய பகவானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த போராட்டமாக இருந்த வாழ்க்கை படிப்படியாக மேன்மை பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள மோட்சக்காரகன் கேது இருக்கிறார். அதனால நல்ல ஒரு முன்னேற்றமாக போனாலும் கூட அந்த முன்னேற்றத்தை பெறத்துக்காக கடுமையாக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், நிறைய துன்பங்கள், இன்னல்கள் இதெல்லாம் சந்தித்து அதுக்கப்புறம் தான் அதை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் இழுபறியாக இருந்து அதுக்கப்புறம் தான் நிறைவேறும். நீங்கள் நினைத்தது ஒன்று, நடக்கிறது வேறு மாதிரி, முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதனால் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு சில இடத்துல தவித்த வாய்க்கு தண்ணி கிடைத்தது போல் உங்களுக்கு தேவையான காலத்தில் சில உதவிகளும் உங்களை தேடி வரும். தொழிலில், வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வர வேண்டிய பணம்லாம் அந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு வர்றதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். உங்களுடைய சேமிப்பெல்லாம் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில், வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா லாபம் ஓரளவுக்கு கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமுக்கு வரும். இழுபறியாக இருந்த விஷயம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சாதகமாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. வருவாய் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்குது. நீண்ட நாளாக தள்ளி போன ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். நீண்ட நாளாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே கேது கொஞ்சம் சாதகமாக எதிர்மறையாக இருக்கிறதுனால சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன நோய் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மன அழுத்தம், ரத்தம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப சாதகமாக இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு பாதிப்பு அதிகம் நெருங்காது. லாபஸ்தானத்தில் குரு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகள் இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப ஒரு சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல ராசிநாதன் ரொம்ப பலமான இடத்துல இருக்கிறார். அதனால் பல வகையில் செலவுகள் வந்தாலும் ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாரையுமே முழுமையாக நம்ப வேண்டாம். அப்படி முழுமையாக நம்பி எதையாவது ஒரு பொருளையோ ஒரு விஷயத்தையோ ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது சின்ன சின்ன இடர்பாடையும் சின்ன சின்ன கெட்ட பேரையும் வாங்கி கொடுத்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் வக்கரகமாக இருக்கிறதுனால ஆகஸ்ட் 3 வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஓரளவுக்கு புதன் பகவானால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மங்களக்காரகன் குரு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக வருகின்ற நாட்களை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. பணியில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். உங்களுடைய வேலைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா தினமுமே காலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.